ஒருநாள் இரவு திருடர்களை பார்த்த தெனாலிராமனின் புத்திசாலித்தனமான திட்டம். நான் என் நகைகளை பெட்டியில் போட்டு கிணற்றில் போடுகிறேன் என்று தெனாலிராமன் சத்தமாக பேசினார். இது ஒரு பொய். ஆனால் பேராசை பிடித்த திருடர்கள் இதை கேட்டு உண்மை என்று நம்பினார்கள். திருடர்கள் பெட்டியை எடுக்க என்ன செய்வார்கள்? கிணற்றில் உள்ள தண்ணீரை முழுவதும் வெளியேற்றுவார்கள். அப்போது கிணற்று தண்ணீர் தோட்டச் செடிகளுக்கு இலவசமாக பாயும். திருடர்கள் மிகவும் பேராசையுடன் இருந்தார்கள். அந்த பெட்டியில் நிறைய தங்கம் இருக்கும் என்று நம்பினார்கள். அதனால் இரவு முழுவதும் கஷ்டப்பட்டு தண்ணீரை கிணற்றிலிருந்து வெளியேற்றினார்கள். அவர்கள் உழைத்தது தெனாலிராமனுக்காக, ஆனால் அவர்களுக்குத் தெரியாது. திருடர்கள் பெட்டியை திறந்து பார்த்தபோது உள்ளே தங்கம் இல்லை, வெறும் கற்கள் மட்டுமே இருந்தன. அவர்கள் ஏமாந்து போனார்கள். தெனாலிராமன் வெளியே வந்து என் செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சியதற்கு நன்றி என்று சிரித்தபோது திருடர்களுக்கு வெட்கமாக இருந்தது. தெனாலிராமன் தன் புத்திசாலித்தனத்தால் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவதும் திருடர்களுக்கு பாடம் புகட்டுவதும் ஆகிய இரண்டு வேலைகளையும் ஒரே நேரத்தில் முடித்தார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடுங்க. Thank you.